அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ்நாடு அரசு கீழே இருக்க கிராம நிர்வாக அலுவலக உதவியாளர், கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டு அதுக்கான அந்த வேலைவாய்ப்பை ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு அறிவிப்பு ஃபஸ்ட்டு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ நியூஸ் என்ன பார்க்கணும் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர் பணியிடங்கள் நிரப்ப முடிவு, செப்டம்பர் மாதத்திற்குள் எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணலில் நடத்த அரசு திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்க்குறோம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஜூலை மாதம் முதல் வாரத்திலிருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறது எப்படின்னாக்கா மாவட்ட வாரியாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த வட்டத்துக்கு கீழே இந்த கிராமங்களில் காலி பணியிடங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வெளியிடும் போது அதில் பார்த்தீங்க அப்படின்னா முழு தகவலும் அவங்க நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, வயது வரம்பு, கல்வி தகுதி எல்லாமே வெளியிட்டிருப்பாங்க. இப்போ உங்கள் மாவட்டத்து வாரியாக நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்ட வெப்சைட்டு, டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் இருக்கும், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது காலி பணியிடங்கள்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்கள் மாவட்டத்துக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள், எந்த வட்டத்துக்கு கீழே எடுக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் தெரிஞ்சு எந்தெந்த பிரிவு கீழே எடுக்கிறாங்கங்கிறது தெரிஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். இப்போது இந்த அறிவிப்பை நம்ம இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். லேட்டஸ்ட்டாக செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு ஒரு அறிவிப்பு மாதிரி ஒன்று ஒரு வெளியிட்டிருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்ட வருவாய் அலகில் செய்யூர் வட்டத்தில் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், விண்ணப்பங்கள் பெறப்படும் நாள் வந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பை நம்ம பார்க்குறோம். அடுத்து விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் இந்த டேட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு எல்லா மாவட்டத்துக்குமே டேட் இருக்கிற மாதிரி ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க மாவட்ட வாரியான வெப்சைட்டை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. எழுதுதல் திறனறிவு தேர்வு நடைபெறும் நாள் எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இதில் கொடுத்துருக்காங்க. மாறுதலுக்குட்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட செப்டம்பர் லாஸ்ட் வரைக்கும் போகுது. செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆறாம் தேதியோட இன்டர்வியூ உங்களுக்கு முடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இப்போ நியூஸில் பார்த்த இந்த அறிவிப்பின்படி செப்டம்பர் மாதத்திற்குள் எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணலை நடத்தி முடிக்க அரசு திட்டம் அப்படிங்கிறது இது பொருந்தி வருது. அந்த டேட்டுக்குள்ளே முடிச்சிருவாங்க. கிராம உதவியாளர் பணிக்கானது. இதற்கான சம்பள விகிதம்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்பாங்க. எந்த வட்டத்தின் கீழே எந்த கிராமங்களில் நிரப்புறாங்க, எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உங்களுக்கு தனித்தனியாக கொடுப்பாங்க.
இப்போது இதற்கு இந்த கிராம உதவியாளர் பணிகளுக்கான கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இடைநிலைப்பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில், அதாவது பத்தாம் வகுப்பு நீங்கள் முடிச்சிருக்க மாதிரி இருக்கணும். அதில் தமிழ் ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதியிருக்கணும். ஓகேங்களா? பத்தாம் வகுப்பில் தமிழில் வந்து நீங்கள் ஒரு பாடமாக வச்சு படித்து இந்த எக்ஸாமை முடிச்சிரு பத்தாவது முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு தோல்வி இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்தாவது பாஸ் ஆர் ஃபெயில் கண்டிப்பாக அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதர தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். விண்ணப்பதாரர் அந்த வட்டத்தை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணும்போது எந்தெந்த மாவட்டத்துக்கு கீழே, சாரி எந்த மாவட்டத்தில் எந்த வட்டத்துக்கு கீழே எந்த கிராமங்களில் உங்களுக்கு காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் உங்கள் வட்டத்துக்கு சேர்ந்த உங்கள் வட்டத்துக்கு மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் உங்கள் கிராமங்களுக்கும் காலி பணியிடங்கள் இருக்காது, நீங்கள் பார்த்துக்க முடியும். அதை நீங்கள் இப்போ உங்கள் வட்டத்தை சேர்ந்தவங்க, உங்கள் வட்டம் எதுவோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அந்தந்த வட்டத்தை சார்ந்தவராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. தமிழ் பிழையின்றி எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். விண்ணப்பதாரர்கள் அந்தந்த வட்டத்தை சேர்ந்தவராக அதே வட்டத்தில் நிரந்தரமாக வசித்து வருபவர்களாகவும் இருக்க வேண்டும். அங்கேயே வசிக்கிறவராகவும் இருக்கணும், அந்த வட்டத்தை சார்ந்தவராகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு அக்கிராம பணியிடத்திற்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்றாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வட்டத்துக்கு கீழே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் அந்த கிராமத்தையே சேர்ந்தவங்க சேர்ந்தவர் அப்படின்னாக்க உங்களுக்கு ஒரு முன்னுரிமை அளிப்பதாகவும், ஒருவேளை உங்கள் கிராமத்தில் காலி பணியிடம் இல்லை, நீங்கள் பக்கத்து ஒரு கிராமத்தில் உள்ள வேக்கன்சி அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்கள் வட்டத்துக்கு கீழே வரதுனால அப்ளை பண்ணியிருந்தாலும் ஓகே, ஆனால் அந்த கிராமத்தில் உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வயது வரம்பு பார்க்கலாம். குறைந்தபட்ச வயது இருபத்தி ஒரு வயது நிறைவு செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு வயது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வயது ஒரு சில பேருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. முப்பத்தி ஏழு வயது யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்க பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் அவர்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்ச வரம்புடன் பத்து ஆண்டுகளாக கூடுதலாக கணக்கில் கொள்ளப்படும் அப்படின்னு மா மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து ஆண்டுகள் கூடுதலாக வயது தளர்வு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கு நாற்பத்தெட்டு வயதுக்குள்ளே இருக்கிற மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி மூணு வயது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், பட்டியலினத்தவர், பழங்குடியினர் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்துக்கோங்க. குறைந்தபட்சம் வயது வந்து இருபத்தி ஒரு வயதுக்குள்ள இருக்கணும். உங்களுக்கு மாவட்ட வாரியாக உங்களுக்கு அவங்க அறிவிப்பு வெளியிடும் போது வயது வரம்பு இன்னும் தெளிவாக உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். விண்ணப்பிக்கும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் மேற்படி பணிக்கான விண்ணப்ப படிவத்தினை முழுமையாக பூர்த்தி செய்து உரிய ஆவண இணைப்புகளுடன் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அளித்து விண்ணப்பிக்கலாம்.
மேற்படி பணிக்கான விண்ணப்ப படிவங்களை, அதாவது அவங்க ஒவ்வொரு இப்போ இப்போ இது செங்கல்பட்டு நோட்டிஃபிகேஷன் பார்க்குறதுனால இப்போ உங்கள் மாவட்டத்துக்கான அந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அதில் வைக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் நேர்லேயும் கொண்டு அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைன்னா அஞ்சல் மூலியமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நேர்லேயே போய் அப்ளை பண்ணிக்கிறது உகந்தது. அவ்வளோதாங்க நண்பர்களே. இப்போ நம்ம இந்த வருவாய்த்துறை கீழே இருக்க கிராம உதவியாளர் பணிகளுக்கான ஒரு ஒரு செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான அறிவிப்பு மாதிரி பார்த்தோம். செப்டம்பருக்குள்ளே இந்த வேகன்சி, இந்த நோட்டிஃபிகேஷன், இன்டர்வியூலாம் வச்சு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் இந்த முதல் வாரத்திலேயே உங்களுக்கு மாவட்ட வாரியாக அப்டேட் வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளவு காலி பணியிடங்களுக்கு இருக்குது, எந்த வட்டத்துக்கு கீழே இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளவு காலி பணியிடங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளையும் செக் பண்ணி அப் அமைக்கி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணுவோம் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து மாவட்ட வாரியாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தகவலையும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவலை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. Thank you.